ஒருவேளை நம்ம மதனுக்கு ஞாபகமே வரலனா அந்த ஏரியா பேராவது சொல்றீங்களா? எப்படியாவது அந்த ஏரியாவுக்கு போய் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிடுறேன். அப்புறம் அவ கையில காலையாவது விழுந்து அவளை கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட பேச வச்சிடுறேன். அவ பே எப்படியாவது பேச வச்சு என் மதனை மீட்டுடுவேன் ராமண்ணா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. சரி, சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நீங்க தூங்குங்க, நான் போய் பாக்குறேன்.
ரமணா, உங்களுக்கு மதன் மாமாவோட காதலியை தெரியும் தானே?
எப்படி பண்ணி சொல்ற? எனக்கு தெரியாது.
அதான் உங்கள் பதட்டத்திலே தெரியுதே. Simple logic. Madan மாமாவுக்கு நீங்கள் ஒருத்தர் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இங்கே பாருங்க, தேவி அக்காவுக்கு தேவைப்பட்டா அவசியம் நீங்கள் அவங்ககிட்ட தேவிக்காவை கூட்டிகிட்டு போகணும்.
ராஜேஷ், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. அவங்க வாழ்க்கையும் யோசிக்கணும்ல.
ரமணா, கூட போகிறது சந்தோஷம் நானா கூட அண்ணன் இந்த அளவுக்கு கூப்பிட்டதே இல்லை. ஆனால் உங்களை மனசார அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களை அண்ணனாவே நினச்சிட்டு இருக்காங்க. தேவி அக்காவுக்காக நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும்.
சொன்னா பாரதி வாழ்க்கை போயிடும், தேவி வாழ்க்கையும் சேர்த்து பாழாயிடும். என்ன பண்றது? ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணுமே.
என்ன ரமணா, தூக்கம் வரல?
என்னால தூங்க முடியாது ராஜேஷ்.
எனக்கு தூக்கம் வருது. ம்.
வா பிரியா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வா, உள்ள வந்து உட்கார்.
கொஞ்ச நேரம் வீட்லயே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்னு சொன்னல. அப்படி என்னடி அவசரமான விஷயம்?
சொன்னா புரிஞ்சுக்கோ, உள்ள வா.
அப்பா படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணவரை திடீர்னு வர சொன்னாரு. அவரோட ஷூட்டிங் இந்த ஃப்ளோர்ல தான் செட் ஒர்க் நடக்குது. அதான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ ஃபோன் பண்ணிட்ட. சரி, உன் ஹஸ்பண்டுக்கு இப்ப எப்படி இருக்கு? என்னடி டல்லா இருக்க? Any problem?
என்னன்னு சொல்றது பிரியா, அவர் ஒவ்வொரு தடவையும் தூங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் சில சமயம் என் ஹஸ்பண்ட் மதனாவும் மற்ற நேரத்துல கதிராவும் எந்திரிக்கிறாரு. நினைக்கும் போதே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்படி கூட ஆகுமான்னு நீ சொன்னதுல இருந்து எனக்கு கூட குழப்பம்
ஆகுதே, என்னாலே நம்ப முடியலதான். ஒருவேளை இதுதான் விதியோ என்னமோ. அவர் கூடயே உக்காந்துருக்கேன். அவர்கிட்ட நான் நான் கன்சீவ் ஆன விஷயம் கூட அவரோட ஷேர் பண்ணிக்க முடியலடி.
ஏன்பா?
எப்படி என்னையே பார்த்து அவர் யாருன்னு கேட்டுட்டு இருக்காரு. அவர்கிட்டயே போய் நான் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு எப்படி?
தேவி, உன்னோட தைரியம், மைண்ட் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் எங்கடி போச்சு? சரி அழாத, எல்லாம் சரியாயிடும். ஆமா, டாக்டர் என்னதான் சொல்றாங்க?
டாக்டர் என்னடி சொல்ல போறாங்க? இது எந்த நிமிஷமும் கியூர் ஆகலாம், இல்ல அடுத்த ஸ்டேஜ் கூட போகலான்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தாண்டி இருக்கு. அவரோட முன்னாள் காதலியை கொண்டு வந்து அவர் கண்ணு முன்னாடி நிறுத்தினா மதனுக்கு நினைவெல்லாம் திரும்ப வருங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
நடக்கிற விஷயமா இது?
நடக்கணும், நடத்தணும் பிரியா. நான் எனக்கு என் மதன் வேணும். மதனுக்காக நான் எதை வேணா விலையா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்.
பிரியா, ஆக்சுவலா மதனுக்கும் அவர் காதலிக்கும் நடுவுல நடந்த சம்பவம் தானே உங்க அப்பா கிட்ட மதன் பொம்மலாட்ட கதையா சொன்னாரு.
ஆமா.
ஆ, அப்போ கண்டிப்பா அவளோட பேரு, அவளோட அட்ரஸ் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே? அதுக்காக தான் உன்னை அவசரமா பார்க்கணும்னு உன்னை இங்க வர சொன்னேன். சொல்லு பிரியா, அவ யாரு?
தேவி, மதன் கதையை சொல்லி முடிச்சதுமே இது என் சொந்த வாழ்க்கையில நடந்தது, இதை வெளியில யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவரு எந்த இடத்துலயும் அந்த பொண்ணோட பேரை யூஸ் பண்ணவே இல்ல. அவளை பத்தி கேட்க ஆரம்பிச்சாலே மதன் உடனே பேச்ச மாத்திடுவாரு. இல்லனா அவாய்ட் பண்ணிட்டே எந்திரிச்சு போயிடுவாரு. I promise you, எனக்கு அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாது.
அப்போ எப்படி, வேற என்னதான் வழி பிரியா? ராம ராமனாக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு கூட எனக்கு தெரியல. அவர் அவர் எதை பத்தியுமே வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஆனா எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாகணும் பிரியா, கண்டுபிடிக்கணும். அப்பதான் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் பிரியா.
Devi, I got an idea.
என்ன என்ன பிரியா சொல்லு. அவளை அவளை எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
தேவி, இப்ப நீ உன் ஹஸ்பண்ட அட்மிட் பண்ணிருக்க அதே ஹாஸ்பிட்டல்ல தான் அவரோட முன்னாள் காதலிய மதன் பாத்திருக்காருன்னு நீ சொன்ன.
ஆம், ஆமா.
அப்போ அந்த தேதியில கன்சீவ் ஆகி செக்கப்க்கு வந்த பொண்ணுங்க நேமு, அட்ரஸ் இதெல்லாம் அந்த ரெஜிஸ்டர்ல என்ட்ரி ஆயிருக்கும். அப்புறம் அந்த நாள்ல வந்த பேஷண்டோட லிஸ்ட்டை நாம வாங்கணும். வாங்கிட்டா மதனோட பழைய காதலி யாருங்கிறத நாம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ correct. Thank you Priya, thank you so much.
ஏய் இரு இரு, கேட்ட உடனே கொடுத்துருவாங்களா என்ன?
ஏன் பிரியா, பணம் பணம் கொடுத்தா என் என்ன வேணா கிடைக்கும் பிரியா. அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். வா போலாம்.
தேவி கொஞ்சம் இரு, இப்போ உடனே என்னால வர முடியாது, நான் அவரோட பேசிக்கிட்டு இருக்கேன். வேணும்னு ஒண்ணு செய், நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த லிஸ்ட்டை வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ ஓகே,
ம்.
பாய்.
ம். பிரியா. ஹலோ பிரியா.
என்னாச்சுடி? ஹாஸ்பிட்டல்ல லிஸ்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு உடனே எனக்கு கால் பண்றேன்னு சொன்னியே,
ம், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவரே ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கை கடிச்சிரும்.
எப்படிடி? யார்கிட்ட கேட்டிருக்க?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, பணம் என்ன வேலை வேணா செய்யும். பணத்தை அள்ளி வீசினேன், ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவரே பண்ணுறேன்னு இருக்காரு.
சரி பாத்துக்கோ. நான் ஹைதராபாத் போகணும், போயிட்டு வந்த உடனே உனக்கு கால் பண்றேன்.
ம் சரி பிரியா. ம் பாய். ம், இன்னும் எவ்வளோ நேரம் வரதுக்கு? ஐயோ.
மேடம்.
ஆ, என்னப்பா ஏன் இவ்வளோ நேரம்?
மேடம், இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரிஸ்க்கு தெரியுமா?
சரி, லிஸ்ட்டை கொண்டு வந்துட்டியா?
கொண்டு வந்துட்டேன் மேடம். இதில் வந்து மேடம், நீங்கள் சொன்ன தேதியில் பிரசவ டாக்டரை பார்க்க வந்தவங்க ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் இதில் இருக்குது மேடம்.
ஆ, சரி கொடு தா.
மேடம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்டேன், அது கொஞ்சம் கொடுங்க மேடம்.
ஐயோ, என் அவசரம் புரியாம இவன் வேற. ம் ம் பிடி.
இந்தாங்க மேடம்.
ஆ குடு.
ம். ஐயோ மேடம், என் பொழப்பை கெடுத்துருவீங்க போல இருக்கு. யாராவது பார்த்தாங்கன்னா என் வேலையே போயிடும் மேடம்.
சரியா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, வேற எங்கேயாச்சும் போய் பார்த்துங்க.
ம், உன் தொல்லை தாங்கல. சரி வரேன்.
சந்தோஷ், நம்ம வேணா மதன் எழுப்பி பேசுவோமா?
இல்லைப்பா, டாக்டரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவரே எந்திரிக்கிறதுக்கு let's not disturb.
என்னடா எல்லாம் தேவியால் வந்தது. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. டாக்டர் தெளிவா சொல்லியிருந்தார், இந்த நேரத்தில் அவனுக்கு எந்த விதமான பிரஷரும் கூடாதுன்னு. இவன் உணர்ச்சி வசப்பட்டு எதையோ பேச போய் அவன் எக்ஸைட் ஆகி இந்த மாதிரி ஆயிப்போச்சு. எங்கே போவ?
பெரியப்பா, பிரியாக்காவை பார்க்க போறேன்னு சொல்லி அவங்க இயர்லி மார்னிங்கே கிளம்பி போயிட்டாங்க.
பார், இப்ப இருக்கிற நிலைமையில பிரியா பாக்குறதா ரொம்ப அவசியமா? இப்ப எதுக்கா போயிருக்கா?
அது சார்.
ராம், ஏன் தயங்குற? என்ன டாக்டர் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டாளா, இல்ல நர்ஸு கிட்ட மல்லு கட்டி கோச்சிக்கிட்டு போயிட்டாளா?
அச்சோ, மாப்பிள்ளை இப்படி இருக்கும்போது தேவி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. நானும் வந்ததுல இருந்து அவ்வளவுதான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏ ராம், ஏதோ சொல்லணும்னு தயங்குறியே, என்னாச்சு?
சார், திடீர்னு மதனோட காதலி யாரு, அவங்க பேர் என்ன, அவங்க எங்க இருக்காங்க, என்ன ஏதுன்னு நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொல்லல.
ராம், அது யாருன்னு தெரியுமா?
நோ, எனக்கு எப்படி தெரியும்? அவங்கள பார்த்தது கூட இல்லை. பேரு அட்ரஸ்லாம் கேட்டாங்க, நான் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
ராம், அவ போன வேகத்தையும் டென்ஷனையும் பார்த்தா எனக்கு என்னமோ அந்த பொண்ணை கண்டுபிடிக்க தான் போயிருப்பான்னு தோணுது.
இருக்கிற பிரச்சனையில இது வேற ஒரு தலைவலியா?
என்னப்பா இதெல்லாம்?
சார், நான் சொல்லி பார்த்துட்டேன் சார். மதன் கதிரா முழிச்சு தேவி மேடத்தை யாருன்னு தெரியலன்னு பேசினான்னா அவனோட பழைய காதலியை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறது ஒண்ணுதான் வழின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. தேவி மேடம் போலீஸ் மாதிரி என்னை துருவி துருவி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. எனக்கு எப்படி சார் தெரியும்? நான் எப்படி சொல்லுவேன்?
பெரியப்பா, தேவிகா நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அவங்க முகத்தை பார்த்தா எப்போ என்ன பிரச்சனை பண்ணுவாங்களோ பயமாக தான் இருந்தது.
இப்போ வந்து எல்லாம் பேசு, வெளியே போகாம தடுத்துருக்க வேணாம். டேய், தேவிக்கு ஃபோன் போடு, எங்க இருக்கான்னு கேளு.
மாமா, நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க.
முடியாதுமா, இந்த மாதிரி டென்ஷன்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. போனை போடுப்பா, எங்க இருக்கான்னு பாரு.
ரிங்கு யோஷி கம்ஸ்.
என்னம்மா தேவி, எங்க போன? எவ்வளவு ஒரேடா இருக்கும்? மதன் இப்படி இருக்கும்போது நீ வெளியே போலாமா?
அப்பா, இனிமே கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாமே கிளியர் ஆயிடும்.
என்ன கிளியர் ஆயிடும்?
ஒண்ணுலப்பா, மதனோட பழைய லவர் யாருன்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டேன்.
யார் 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 யாருன்னு சொல்லி நான் போய் பேசுகிறேன். நான் பேசுகிறேன்.
சந்தோஷ்,
இல்லைப்பா.
வேண்டாம், யாரும் எதுவும் பண்ண வேண்டாம். இவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சவளுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாதா? யாருன்னு கண்டுபிடிச்சு நானே அவகிட்ட போய் பேசிக்கிறேன்.
தேவி எதுக்குமா இதெல்லாம்?
அப்பா எதுக்குப்பா டென்ஷன் ஆறீங்க? இங்க பாருங்க, இதோ இந்த லிஸ்ட். இதுல மதனோட பழைய லவரோட பேரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு.
தேவிமா, நீ ரொம்ப ஃபாஸ்ட்டு தான், ஒத்துக்கிறேன். மதனோட மனைவிங்கிற வகையில் நீ பயப்படுறது சரிதான். ஆனால் இதனால ஏதாவது புது பிரச்சனை வந்துடுச்சுன்னா?
அங்கிள், எந்த பிரச்சனையும் வராது. அதான் நான் சொல்றேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அப்பா, இதே ஹாஸ்பிட்டல்ல தான் மதன் அவரோட பழைய லவரை பாத்திருக்காரு. இது தெரியாம நான் அவர்கிட்ட போய் என்னென்னமோ பேசி இந்த அளவுக்கு பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருச்சு. இங்க பாருங்க, அன்னைக்கு அந்த தேதியில கைனிக்க பார்க்க வந்த அத்தனை பேஷண்ட்ஸோட பேரும் இந்த லிஸ்ட்ல இருக்கு. இதுல இருக்கிற ஒருத்தி தான் மதனோட முன்னாள் காதலி. ஆம், ராமண்ணா, இதே ஹாஸ்பிட்டல்ல தானே பிரச்சனை நடந்துச்சு?
ஆமா. இல்ல மேடம், இப்ப இப்ப எதுக்கு மேடம் அதெல்லாம் நம்ம
தேவி, தேவி அதை கிட்ட கொடு, குடு, குடிங்க.
வேணாப்பா, சும்மா இருங்க. ஆ, ரமணா, நான் இந்த லிஸ்ட படிக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கண்டிப்பா அவரு அந்த பொண்ணோட பேர் சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொன்னீங்கன்னா எனக்கு ஈஸியா இருக்கும்.
தேவி, அதை கிட்ட குடுன்னு சொல்றேன்ல, குடிங்க.
வேண்டாப்பா, எதுவா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன், விடுங்க.
தேவி சொன்னா கேளு, நீ அவசரப்பட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கிட சொன்ன கொண்டாங்க கொண்டாங்க.
யார் எக்கட கேட்டு போனா எனக்கு என்ன? எனக்கு என் மதன் தான் முக்கியம். அவர் திரும்பவும் பழைய மதனா எனக்கு கிடைக்கணும். அதுக்கு நான் என்ன வேணா செய்வேன். அவ யாருன்னு கண்டுபிடிச்சு நான் அவகிட்ட போய் ரெக்வஸ்ட் தான் பண்ணுவேன். அப்படி அவ வரல, அவ்வளவுதான், தலைமுடி இழுத்து பிடிச்சு தர தரன்னு கூட்டிட்டு வருவேன். நீங்க சொல்லுங்கண்ணே. S Ramya, R Eswari, V Rajarajeswari, Aruna, Ganga, D Sabina Begum.
E Marina Ferrari, Vasantha, Divyaram, Aishwarya.